இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, Mannargudi. Raghavi readymades, V O C road, Mannargudi. R R Ramvilas jewellery and bankers electronics, Natesan தெரு, மன்னார்குடி. தாரா கோல்டு கவரிங் நகை அடகு கடை மற்றும் தாரா ரெடிமேட்ஸ், பேட்டைக்கடை தெரு, உள்ளிக்கோட்டை.
இந்த டீ ஒண்ணுதான் குறைச்சலா இருக்கும் உங்களுக்கு. டீயை புடிங்க. வீட்டுல ஒரு பொண்ணு ஒண்ணு இருக்கே, அது நினப்பு இருக்கா இல்லையா உங்களுக்கு? ஆஹ் பொண்ணுக்கு ஆமா உதாகரையா இருந்துகிட்டு இருக்கியா? சாப்பாடுக்கு நேரம் நேரத்துக்கு சாப்பாடு டீ தண்ணி மட்டும் கேக்குறியா? பொண்ணு படிக்க வச்சுட்டு அது வேலைக்கு போயிட்டு இருக்கு, அது சம்பாத்தியத்துல உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா இல்ல எப்படி? பொண்ணு ப மாப்பிள்ளை பாக்குறதா இல்லையா? பொண்ணுக்கு பொண்ணுக்கு இருக்க நினப்பு நினப்பு இருக்கா இல்லையா உங்களுக்கு? என்ன செஞ்சுட்டு இருக்கிய?
சார், குடிச்ச டீ வாய்க்குள்ள போறதுக்குள்ள வத வதன்னு பேசுறிய, என்ன நடந்துக்கிட்டு இருக்க? டீ எப்படி போடும் போத? என்ன நடந்துக்கிட்டு இருக்க? டீ என்ன பண்ணிருக்க? இவ்வளவு சுகர் போட்டிருக்க. நான் சுகர் பேஷண்ட் தெரியுமா உனக்கு? தெரியுமா தெரியாதா? நீ பாட்டுல வீட்டுல வாங்கின சக்கரை பூரா இதுல விட்டுருக்கிறா. நானே ஆஸ்பத்திரி போய் டாக்டர் காட்டி நானூறுக்கு மேல போயிட்டு ஐநூறு மேல போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கேன். தொட பூரா மாத்தி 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 எத்தனை இடம் போடுறது? இங்க வீட்டுல எங்க இப்ப ஊசி போடணும் எனக்கு, அப்படி இருக்கு எனக்கு. தொட பூரா புண்ணா போய் அடி எடுத்து வைக்க முடியல. நீ பாட்டு சம்மந்தம் எல்லாம் பேசுற, உனக்கு என்ன பிரச்சனைப்பா? என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை?
தின்னுட்டு விதி வந்த அன்னைக்கு இருக்கிறத விட்டு விட்டு நான் என்ன செய்தி சொன்னேன், நீங்க என்ன சொல்றீங்க? ஆஹ் என்ன சொல்றீங்க இப்ப? சரி, பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி பண்றதை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன உங்களுக்கு டீ தான் முக்கியமா போச்சா? ம் என்ன சொல்றீங்க? ஊரு ஊர்வாய மூட முடியுதா? என்னென்ன கேள்வி கேட்கறாங்க? பிள்ளைய வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா என்ன சொல்றீங்க? நான் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நீங்க என்ன பண்ணணுமோ பொண்ணை கட்டி கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பாச்சு. நீங்க என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது.
ஏன்டி கோவப்படுற? நான் பொறுப்பா இருக்கேன், எனக்கு தெரியாது, என்ன அக்கறை இல்லை, பெத்தவனுக்கு தெரியாதா? மாப்பிள்ளை கூட நினைச்சுக்கிட்டா இருக்கேன். நானும் சொல்ல வேண்டிய இடத்துல தான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். வர்ற மாப்பிள்ளை எல்லாம் எத்தனையோ வருது, ஒண்ணுமே நமக்கு சரியா கூட அமைய மாட்டேங்குது. இப்ப புரோக்கர் மகாலிங்கத்தை விட சொல்லியிருக்கேன், அவர் வர்றேன்னு இருக்காரு.
என்னமோ நீ எனக்கு ஒன்றும் பொறுப்பு இல்லாத மாதிரி, நீ தான் பொறுப்பு இல்லாத மாதிரி ரொம்ப இதா போய் அவசியம் பேசுற. எனக்கு தெரியாது. பிள்ளை கட்டி கொடுப்போம், அதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். புரோக்கர் வருவாரு.
கோவப்படாம கேளுங்க சொல்றேன். இப்ப அந்த பயலுக்கு கல்யாணம் பண்ணி இந்த பேர பிள்ளை ஆகி போச்சு, இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி பொண்ணு கால காலத்தோட கட்டினா தானங்க நம்மளுக்கும் நல்லா இருக்கும். பே பேர பிள்ளைய பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்க கூடாதா?
ஆமா,
என்ன பண்றது நீங்க சொல்லுங்க.
நீ சொல்றது புரியுது லட்சுமி, அதெல்லாம் தெரியாம இருக்கு எனக்கு, நான் பார்க்காம இருக்கேன். அதான் உனக்கு சொல்லிட்டு இருக்கேனே.
கால காலத்தோட பண்ணி பார்த்து பண்ணி விடுவோம் சீக்கிரம் பாருங்க.
பாக்குறேன், இப்ப வந்துருவாப்புல புரோக்கர் மகாலிங்கம்.
ம்.
கால காலத்திலேயே வந்து இந்த கல்யாணத்தை கட்டி கட்டின்னு போறிய, பொண்ணை கட்டி கொடுத்து ஒரு பேர பிள்ளைகளை தூக்குறது இல்லையா? சந்தோஷத்தை அடையிறது இல்லையாப்பா? கட்டி கட்டின்னு போனால் என்ன பண்ணுறது நம்ம?
எப்பதா நீ விவரமா பேசுற, தெரியாம இருக்கு எனக்கு. இதெல்லாம் எனக்கு தெரியுது ஆத்தா. இவ்வளவு விட்ட வரக்கூடாம பேசிக்கிட்டு இருக்கா, பேசிக்கிட்டு இருக்கேன். லட்சுமி, இங்க நம்ம கல்யாணம் பண்ணும்போது எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு, உனக்கு எத்தனை வயசு? பதினாறு வயசு. என்ன படிச்ச? எட்டாவது வயசு. நான் என்ன படிச்சேன்? பத்தாவது படிச்சு எங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன காலம் நடக்குது? பொண்ணு என்ன படிக்கல? இந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தா படிச்ச மாப்பிள்ளை கிடைத்தானா? பொண்ணு நல்லா படிச்சிருச்சு. இப்ப எந்த மாப்பிள்ளை பார்க்க போனாலும் படிப்பு குறவா இருக்கு. பொண்ணு தகுந்த படிப்புள்ள மாப்பிள்ளை பார்த்து தானே கல்யாணம் பண்ணணும். அதைத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பொறுப்பு இல்லாத மாதிரி நடத்திக்கிட்டு பேசுற.
இப்பதாங்க பார்த்து முடிக்க போறிய. பொண்ணுக்கு வயசு போய்கிட்டே இருக்குது. இப்ப ஆடி வந்தா வயசு முப்பத்தொன்னு ஆக போகுது. இப்ப படிச்ச மாப்பிள்ளை படிச்ச மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருந்தா அது எப்படி கதைக்கு ஆகும்? ஏதாச்சும் ஒண்ணுதான் இழந்துதான் ஆகணும். ஏதாச்சும் ஒண்ணுதான் பண்ணு பாருங்க. இருக்கு வசதி வாய்ப்பா இருக்கிறத பார்த்து ஏதாவது பண்ற மாதிரி காலத்தோட பண்ணி விட பாருங்க. ஏதோ நான் சொல்ல வேண்டியதே சொல்லிட்டேன். நீங்க என்ன பண்ணாலும் சரி, நீங்க ஒண்ணு உங்க பொண்ணு உண்டு அது பண்ணுங்க.
போடி போ, உனக்கு எப்படி தெரியும்? நான் பார்க்காம கேட்காம இருக்கிறேன். எனக்கு பொறுப்பு இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் தான் நிறைய பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரோக்கர்கிட்ட கொடுத்துருக்கேன், தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா நல்ல மாப்பிள்ளை வருது, பார்த்தா என்ன கோளாறு ஆகுது? ஒரு பக்கம் போனா வசதி இல்லை, படிச்சிருக்கான். ஒரு பக்கம் போனா பெரிய வசதிக்காரனா இருக்கான், படிப்பு இல்லை. பொண்ணுக்கு உள்ள தகுந்த மாதிரி நம்ம மாப்பிள்ளை பாக்குறதா, நீ சொல்ற மாதிரி நம்ம மாப்பிள்ளை பாக்குறதா? ஏண்டி நீ சொல்லிட்டு போயிருவாடி, நாளை பொண்ணு வாழ போற பொண்ணு, அது தகுந்த மாப்பிள்ளைய பாக்குறது என் கடமை. நான் சும்மா இல்லையே. இந்த புரோக்கர் மகளிர் சொல்லிதான் இருந்தேன், வரேன்னாரு, வர்ற நேரம் காணும், பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது உள்ள உடனே டீயை கொடுத்துட்டு என்ன இந்த பத்தி பேசுறா? போடி, எனக்கு தெரியாது, நாளை காணுமே.
இந்த வந்துட்டாப்லையே. ஏ மகாலிங்க, வா வா வா, உன்னா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு மாப்பிள்ளை பார்த்து நாலு வருஷமா தான் நீனும் மாப்பிள்ளை பார்க்குற, நானும் மாப்பிள்ளை நாற்பது மாப்பிள்ளை சொல்லிவிட்டேன். உனக்கு என்ன பண்றது?
என்ன மகாலிங்க, நான் தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன், நீ புலம்பிக்கிட்டு வர. வா உட்காரு உட்காரு, இப்படி வந்து உட்காரு.
அவர் குளமா என்ன சொல்றது?
நாற்கா எப்படி போடு. நல்லா இருக்கியா?
உம் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னண்ணா நல்லா இருக்கேன். நான் சொன்னேன்னா எவ்வளவு காலமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மரன் பாரு, சீக்கிரம் முடிச்சு கொடுப்பா, உனக்கு பாக்குறது செய்யறது செய்யறது சொல்லியிருக்கேன்ல. என் தொல்லை தாங்கல. என் பொண்டாட்டி தினம் புடி புடின்னு உடும்பு மாதிரி பிடிக்கிறா. நானும் கேட்காத இடம் இல்ல, பார்க்காத இடம் இல்ல.
பார்த்தா பார்த்தேன்னு சொல்லிட்டு தான் இருப்ப பொழுது நினைக்கும். இப்ப நான் இப்ப சொல்றேன் கேக்குறியா? உனக்கு நீ ஜாதகம் கூட்டத்துல இருந்து அதுக்கப்புறம் நான் வந்து பத்து பேருக்கு முடிச்சு விட்டுருக்கேன். இங்கே கேளுங்க, பத்து பேருக்கு முடிச்சு விட்டுருக்கேன். இந்த பாருங்க, என்கிட்ட நீ உங்க மீறி இந்த நாலு பேர் இருக்கான். பொண்ணுக்கு பாருங்க, இந்த பொண்ணுக்கு வயசு பத்தியெல்லாம் முப்பத்தெட்டு வயசு ஆகுது. இந்த பாருங்க, அது உங்க மாரி தான். இந்த பொண்ணு பாருங்க, வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. மேலதான் மேல கீழ பாத்துருக்கான். எல்லாம் சரியா இருக்கணும்லாம் பார்க்க முடியாது. இங்க பாருங்க, அது பாக்கலாம், எல்லாம் சரியா இருக்கவெல்லாம் பார்க்க முடியாது. படிப்பு உங்க பொண்ணு படிச்சிருக்கு ரைட்டு, வேலை பார்க்கறது ரைட்டு, மாப்பிள்ளை நல்லவனா யோக்கியனா இருக்கானா அப்படின்னு கத்தி டக்குன்னு இறங்கணும். நீ பாட்டு போல பழகிக்கிட்ட நாற்பது வயசு ஆகும் தான் உங்க பொண்ணுக்கு. இதெல்லாம் அது மாதிரி தான் இருக்கு. வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு ஒண்ணு போனா ஒண்ணு பா ஏதோ ஒரு விதத்துல சரியா இருக்கணும். அது மாதிரி பார்த்துட்டு முடிக்கிற மாதிரி சொல்லுங்க. என்ன
சரி மகாலிங்க, சொல்றது புரியுது. இரு பொண்டாட்டி வா, புரோக்கர் வந்துருக்காரு, தண்ணி கொண்டா கொஞ்சம்.
அண்ணே வாங்கண்ணே.
குடு குடு குடு, இந்த தண்ணி குடு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம். உட்காரு. புலம்பிக்கிட்டே இருந்தியா, வந்துட்டாரு கேளு.
எப்படின்னு பாத்துக்கிட்டு சொல்லுங்கண்ணே. இவர் பேச்செல்லாம் கேட்காதீங்கண்ணே. சும்மா வள வள வளன்னு பேசிக்கிட்டு சொன்னதையே சொல்லிக்கிட்டு பேசுனதே பேசிக்கிட்டு இருப்பாரு. நீங்க பார்த்து நல்ல இடமா ஏதாச்சும் ஒரு இடமா பார்த்து முடிச்சு விடுங்கண்ணே.
இப்ப அவங்க கரெக்டா இருக்காங்க. நான் நீங்க இல்லாத ஒரு நாள் வந்தா ஒரே குழப்பம் போட போறாங்க. நீங்க தான் போட்டு குழப்புறீங்க.
ம்,
இப்ப அவன்கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரன் இப்படி இருந்தா உங்களுக்கு நான் வப்பன் குடியாக்காரனான்னு கேக்குறீங்க, அவங்க அம்மா நல்லா கரெக்டானு கேக்குறீங்க, மாப்பிள்ளை படிச்ச சர்டிபிகேட்டுக்கு காப்பி கேக்குறீங்க, வீட்டு பத்திரம் கேக்குறீங்க. இதெல்லாம் எவனாச்சும் கேட்பானாங்க? இது வரைக்கும் என்ன யாருமே கட்டது இல்லைங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. இதெல்லாம் குறைச்சிக்கங்க. உங்களுக்கு இந்த பாருங்க, பையன் நல்லா படிச்சிருக்கானா, யோக்கியமா இருக்கானா, அவன் உழைச்சி சாப்பிடணுங்கிற என்ன இருக்கா, அது போருங்க. இப்ப அந்த காலத்துல கீழே இருந்தவன் மேல போறான், மேல இருந்தவன் கீழே வர்றான், அப்படியே இருக்கான். நீங்க பார்த்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தா அப்படிதான் கிடக்கும்.
நீங்க பாத்து.
ஏன் ஒண்ணு என் வழிக்கு விடுங்க, நான் பார்த்து முடிச்சு விடுறேன். ஒரு பத்து நாள்ல முடிச்சு விடுறேன் பாருங்க. எல்லாருக்கும் மாரி தான் இருக்கு.
இப்போ உனக்கு ஓகேயா? இதெல்லாம் சொன்னாரு, காதில் கேட்டுக்கிட்டியா? இப்போ நல்ல இடமா வந்துருக்குன்னு சொல்றாப்புல.
ம்.
நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு பார்த்து கேட்டு, பையன் நம்மளுக்கு என்ன பிடிக்காதவனா, நேர்மையா, ஒழுக்கமுள்ளவனா, நல்லா உழைக்கக்கூடியவனா இருக்கணும். அதுதான் நமக்கு தேவை.
ஆமா.
என்ன மகளிங்க, அது மாதிரி பார்த்து முடிச்சு கொடுத்துருவாப்புல.
ம். ம்.
நீ உன் பிறந்தவன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லி வர சொல்லு. அதை பார்த்து கேட்டு முடிச்சு விட்டு நல்ல நாள் பார்த்து ஒரு செஞ்சு போவான்.
ம்.
ஆ சரி மகாலிங்க, ம்.
செஞ்சுருவான்.
சீக்கிரம் பார்த்து முடிச்சு விடுறப்பா நீ பாருங்க.
எல்லாம் உங்க கையில தான் இருக்கு, என் கையில ஒண்ணும் இல்லை.
நல்லா சரியா சொல்லியிருக்கேனே. அவ பார்த்து அவங்க ஜாதகத்தையும் வாங்கிட்டு வாங்க, எங்க ஜாதகத்தையும் கொடுத்து பொருத்தம் பார்த்து சீக்கிரம் முடிச்சு விட்ருவோண்ணே. சீக்கிரம் முடிச்சிருங்க, நாங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்கிறோம். பார்த்து முடிச்சு விடுங்கண்ணே.
ஆமா ஆமா மகாலிங்கம், ரொம்ப சந்தோஷம்.
அவர் சொன்னது சொல்லியிருக்காரு.
சீக்கிரமா உன் ஜாதகத்தை வாங்கிட்டு கொடுத்துட்டு நாங்க பொருத்தம் பார்த்துடுறோம்.
சரி,
நல்ல நாள் பார்த்து முடிவு பண்ணிடுவோம். என்ன ரஜினி?
ஆ முடிச்சிருவோம்.
இப்போ வந்து கீழே பத்திலாம் இப்படியே போட்டு அப்ப ரொம்ப ஆழம் பாத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ இறங்கி வந்திருக்க மாரி முந்தி வந்தா உங்க பொண்ணுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்கும். இப்ப கரெக்டா வந்திருக்கீங்க. இது நீங்க மட்டும் இல்ல, இது மாதிரிதான் ஆரம்பத்துல எல்லாருமே பண்றாங்க. நான் எல்லாருக்குமே பொதுவா எல்லாருக்குமே சொல்றேன் என்னன்னா, பையன் நல்லா யோக்கியவனா இருக்கானா, அது மாதிரி பொண்ணு பார்த்தா பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா, படிச்சிருக்கா, ஓரளவு நல்லா இருக்கா, முடிச்சு போயிடணும். போட்டு வளர்த்துட்டு கிடக்கக்கூடாது. அவன் படிச்சிருக்கானா, பாப்பிய சொத்து இருக்கான்னு பாக்குறிய, எல்லாம் சரியா இருக்கு. எங்க எப்ப தேடிட்டு இருப்பா? வயசு நாற்பதுல போய் பேரும் நாலஞ்சு பேரும் அதே மாதிரிதான் இருக்கான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால இப்ப நீங்க வந்திருக்க கண்டிப்பா பாருங்க, இப்ப ராவணி மாசத்துக்குள்ள உங்க பொண்ணுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் பையன்.
ரொம்ப சந்தோஷம் மகாலிங்கம், ரொம்ப சந்தோஷம். சொன்னபடி நல்லபடியா முடிச்சு கொடுத்துரு.
ம்
என் பொண்டாட்டி தான் என்ன பாடா படுத்தி எப்ப பார்த்தாலும் இதே வேலை. சரியாம்மா, தேவலமா, முடிச்சிடலாமா?
ஆ முடிச்சிடலாம், சீக்கிரம் முடிச்சிடலாம்.
ம் சரி, பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு வந்துருப்பா.
ம்
நான் பொருத்தம் பார்த்துட்டு என்னன்னு முடிச்சு சொல்லிடுறோம்.
சரி, ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம் ஆ சரி சரி. உடனே நாளைக்கு ஃபோன் பண்ணிடு.
Okay okay.
வந்துடு கொஞ்சம் எடுத்துட்டு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.